Kalviamuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பதினாறான நுண்ணுயிரிகள் அப்படிங்கிற அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். இது பார்ட் டூவுக்கான நோட்ஸ் ஆலோசனை. ஏற்கனவே இந்த நுண்ணுயிர்கள் பாடத்துக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆலோசனை நம்முடைய சேனலில் போட்டிருக்கோம். கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், நுண்ணோக்கி, கண்ணாடி நழுவங்கள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், ஆல்கா, ஈஸ்ட், கிளாமினோஸ் போன்றவற்றினுடைய படத்தொகுப்பு மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள்: yellow number S eight zero two classification, நுண்ணுயிர்களை வகைப்படுத்துதல். Yellow number S eight double one கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். அன்றாட வாழ்வில் நுண்ணுயிர்களுடைய பயன்பாடுகள் பற்றி அறிந்து அதனை பயன்படுத்துதல். அதாவது உணவு பதப்படுத்துதலில், கழிவுநீர் சுத்திகரித்தலில், ரொட்டி தயாரித்தலில், தயிர் மற்றும் பன்னீர் தயாரிப்பில் நுண்ணுயிர்களுடைய பங்கு பறித்து அறிதல். கற்ற நோக்கங்கள்: அன்றாட வாழ்வில் நுண்ணுயிர்களுடைய பங்கினை அறிதல், நுண்ணுயிர்கள் மற்றும் மனிதனுக்கு இடையேயான உறவினை அறிதல், மனிதரில் பிரியான் மற்றும் விரியான்களுடைய விளைவுகளை பற்றி அறிதல். பாட அறிமுகம்: பாடப்பகுதியில் முன்னர் நடத்திய பகுதியிலிருந்து கேள்விகளை கேட்டல், நுண்ணுயிர்களால் நன்மையா தீமையா என மாணவர்களை கலந்துரையாடுதல், இவற்றின் மூலமாக அன்றாட வாழ்வில் நுண்ணுயிர்களின் பங்கு குறித்து பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். நுண்ணுயிர்கள் அப்படிங்கிற மையக்கருத்தினை ஒற்றி மன வரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும்: வன மன வரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து விவரித்தல், நுண்ணுயிர்களின் பயன்பாடுகளை தொகுத்து விளக்குதல். விவசாயத்தில், தொழிற்சாலையில், மருத்துவத்தில், அன்றாட வாழ்வில், உணவு தயாரிப்பில் நுண்ணுயிர்களுடைய பயன்பாடுகளை விவரித்தல். மனிதன், தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய தீமைகளை அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: கியூஆர் கோடு இருக்கக்கூடிய வீடியோக்கள், யூடியூப்ல இருக்கக்கூடிய வீடியோக்கள், மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டுதல். மதிப்பீடு வினாக்கள்: மண்ணில் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியா இது, அமீபிக் சீதபேதி உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிர் எது, மனித குடலில் வாழக்கூடிய பாக்டீரியா எது, முதன் முதலாக எதிர் உயிர்கொல்லி மருந்தான பென்சிலினத்தை கண்டறிந்தவர் யார்? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் வாயிலாக பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கு விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: நுண்ணுயிர்களால் நன்மையா தீமையா என வழக்காடு மன்றம் நடத்தி அதன் மூலமாக நுண்ணுயிர்களுடைய பங்கு குறித்து குறிப்புகளை தயார் செய்து வரச் செய்தல். அடுத்த அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.